சிறைவாசிகளின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உருவாகட்டும். சிறையில் சம்பாதிக்கும் கைதிகள் என்கிற தலைப்பிலே இன்றைய நாள் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செவ்வாய்க்கிழமை தலையங்கத்தில் சிறப்பான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். நான் தினம் தந்தி நாளிதழுக்கு நன்றி சொல்லுகிறேன். Pray for prisoners welfare measures scheme should replicate in all states of India like Tamilnadu Prison Reforms. சிறையில் சம்பாதிக்கும் கைதிகள். தமிழ்நாட்டில் ஒம்பது மத்திய சிறைகள், பெண் கைதிகளுக்கான அணி அஞ்சு தனி சிறைகள், பதினாலு மாவட்ட சிறைகள் மற்றும் மாவட்டங்களில் கிளை சிறைகள் என மொத்தம் நூற்றி நாற்பத்தோரு சிறைகள் இருக்கின்றன. இவற்றில் விசாரணை கைதிகள் மற்றும் நீதிமன்றங்களால் தண்டனை பெறும் கைதிகள் அடைக்கப்படுகின்றனர். சிறைகள் வெறும் தண்டனை வழங்கும் இடம் மட்டுமல்ல, அது கைதிகளை நல்வழிப்படுத்தி சீர்திருத்தும் பணியை செய்யும் உன்னத பள்ளியாகும். இதனால்தான் பாவங்களை வெறுங்கள், பாவிகளை வெறுக்காதீர்கள் என தேசப்பிதா வே பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தைகளை அடிக்கடி கூறுவார். சிறையில் இருந்து வெளியே வருபவர்கள் குற்ற செயல்கள் செய்வதில் இருந்து திருந்தி வேலை செய்து பொருள் ஈட்டுவதற்கான முயற்சிகள் இப்போது மேற்கொள்ளப்படுகின்றன. சிறையில் கல்வி அறிவு இல்லாத சிறைவாசிகளுக்கு அடிப்படை கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. இது தவிர கைதிகள் ஆரம்ப கல்வி, தொடக்க கல்வி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி, பட்டய மற்றும் சான்றிதழ் படிப்புகள், திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் மூலமாக இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்புகள் படிக்கவும் முடியும். ஏராளமான கைதிகள் சிறையில் இருந்து விடுதலையாகும் போது பட்டதாரிகளாகவோ முதுநிலை பட்டதாரிகளாகவோ வெளியே வருகின்றனர். கைதிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அளிக்கப்படுகிறது. இத்தகைய பயிற்சிகளை பெற்ற கைதிகள் சிறையில் இருக்கும்போதே அந்த திறன் அறிவை பயன்படுத்தி பல பொருட்களை தயாரிக்கிறார்கள். அவர்கள் செய்யும் வேலைக்கு சம்பளமும் வழங்கப்படுகிறது. அவர்கள் செயல்திறன் பெற்றவர்களுக்கு தினமும் முன்னூறும், பகுதி செயல்திறன் பெற்றவர்களுக்கு இருநூத்தி எழுபதும், செயல்திறன் பெறாதவர்களுக்கு இருநூத்தி நாற்பதும் ஊதியமாக வழங்கப்படுகிறது. கைதிகள் தயாரிக்கும் பொருட்களை சந்தைப்படுத்த மத்திய சிறைகள், மாவட்ட சிறைகள் மற்றும் சில கிளை சிறைகளில் சிறை சந்தைகள், அதாவது பிரிசன் பஜார்ஸ் நிறுவப்பட்டுள்ளன. கைதிகளால் தயாரிக்கப்படும் கேக், பிஸ்கட் போன்ற பேக்கரி பொருட்கள், தோல் காலணிகள், பணப்பைகள், பர்சுகள், தோட்டக்கலை தயாரிப்புகள், சலவை சோப்புகள், மெழுகுவர்த்திகள், கொசு வலைகள், ரெயின் கோட்டுகள், ஷூ பாலிஷ்கள், ரெடிமேட் ஆடைகள், அச்சு வேலைப்பாடுகளுடன் கூடிய சேலைகள், போர்வைகள், துண்டுகள், மசாலா பொருட்கள், கைவினைப் பொருட்கள், காகித உரைகள், நோட்டு புத்தகங்கள், இயற்கை உரமிட்ட காய்கறிகள், செக்கு எண்ணெய், மண்புழு உரம், கரிம பூச்சி கொல்லிகள், ஓவியங்கள் போன்ற பல்வேறு பொருட்கள் ஃப்ரீடம் என்ற குறியீட்டு பெயரில், அதாவது ட்ரேட்மார்க்கில் விற்கப்படுகின்றன.
சிறை சந்தைகளில் உணவகம், அழகு நிலையங்கள், இஸ்திரி போடும் நிலையங்களும் செயல்படுகின்றன. சில சிறை வளாகங்களில் பெட்ரோல் பங்குகளும் அமைக்கப்பட்டு ஆண் பெண் கைதிகளால் இயக்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய சிறை சந்தைகளில் நடக்கும் விற்பனையில் கிடைக்கும் லாபத்தில் இருபது சதவிகித தொகை வேலை செய்த சிறைவாசிகளுக்கு ஊதியமாக வழங்கப்படுகிறது. இவ்வாறு கைதிகள் செய்த பொருட்களை விற்பனை செய்வதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதலிடத்தில் இருக்கிறது. செய்த குற்றத்திற்காக கைதிகளுக்கு வெறும் தண்டனை மட்டும் கொடுத்து விடுதலை செய்யாமல் கல்வி அறிவு புகட்டி சிறையில் இருக்கும்போதே ஏதாவது தொழிலையும் கற்றுக் கொடுத்து அதனை செய்யவும் வைத்து அனுபவமிக்கவர்களாக மாற்றி அதற்காக ஊதியமும் கொடுக்கப்படுகிறது. இதனால் தண்டனை காலத்தை வேதனையுடன் கழித்துவிட்டு விடுதலையாகும் போது வாழ்க்கை சக்கரத்தை ஓட்டுவதற்காக கையில் ஒரு தொழிலும் அதை தொடங்குவதற்கு தான் சம்பாதித்த பணத்துடன் வெளியே வரும் சிறைவாசிகள் புதிய காற்றை சுவாசித்து சமுதாயத்தில் பொறுப்புள்ள நன்மதிப்புடைய குடிமக்களாக வலம் வருவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. பரிசுத்த வேதாகமம் சிறைவாசிகளுக்காக எடுக்கப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் மற்றும் அவர்களுக்கான இந்த புதிய நல்லாக்க திட்டங்களை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம். அவன், அதாவது சிறைவாசிகள், அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். அந்தப்படி உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன்.